ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐபிஎல்ல என்ன நடக்குது அப்படின்னு வந்து சுத்தமாக புரிய மாட்டுதுங்க. நம்ம இந்திய வீரர்களை விட வெளிநாட்டு வீரர்களுக்கு வந்து அவ்வளோ கோடிகளை வந்து கொட்டி கொடுக்குறாங்க அணிகள். இது வரைக்கும் 20 கோடி சம்பளம் யாருக்குமே வந்து கொடுத்தது கிடையாது. ஐபிஎல் வரலாற்றிலே முதன் முறையாக பார்த்தீங்கன்னா கம்மின்ஸுக்கு வந்து 20 கோடியே 50 லட்சம் ரூபாய் சம்பளமாக பார்த்தீங்க அப்படின்னா சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி வந்து கொடுக்குறாங்க. கம்மின்ஸ் வந்து ஆஸ்திரேலியன் டீமோட கேப்டனு, இப்போ வேர்ல்டு கப்பை வின்னிங் கேப்டன் தான். பட் வந்து அவர் கேப்டனாக நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. பட் இருந்தாலும் வந்து ஒரு பிளேயராக பார்த்தீங்கன்னா அவர் வந்து ரொம்ப பெருசாலாம் பர்ஃபார்ம் பண்ணல. மேபி பவுலிங் நல்லா போட்டிருக்காரே தவிர பேட்டிங்லலாம் வந்து ஒர்ஸ்ட்டாக தான் வந்து ஆடியிருக்காரு. ரொம்ப சொல்லிக்கிற மாதிரிலாம் வந்து ஆடலை. அப்படி இருந்த போதிலுமே கூட அவருக்கு வந்து இந்த அளவுக்கு அதிகமான சம்பளத்தை வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு புறம் வந்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் இந்த மாதிரி கொடுக்குறாங்கன்னா, இன்னொரு புறம் கேகேஆர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இவங்களை விட அவங்க ஒரு படி மேலே போயிட்டாங்க. ஸ்டார்க்குக்கு பார்த்தீங்கன்னா 24.75 கோடி ரூபாய் வந்து சம்பளமாக வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வந்து மற்ற அணிகள்லாம் சொதப்பினப்ப சிஎஸ்கே ஓரளவுக்கு வந்து ஒரு பெஸ்ட்டாக பிக் பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லணும். ஏன்னா வந்து டேரியல் மிச்சலுக்கு வந்து ஒரு 14 கோடி கொடுத்து அவர் வந்து வாங்கியிருக்காங்க. ஷர்துல் தாக்கூரை 4 கோடி கொடுத்து வாங்கியிருக்காங்க. ரச்சின் ரவீந்திராவை 1.8 கோடி கொடுத்து வாங்கியிருக்காங்க. அப்போ வந்து ஒரு 20 கோடிக்குள்ளாரே பார்த்தீங்கன்னா 3 பிளேயர்ஸ் வந்து பிக் பண்ணியிருக்காங்க. 3 பிளேயர்ஸுமே வந்து நல்ல பிளேயர்ஸ் தான். இதில் வந்து ஷர்துல் தாக்கூரும் வந்து சிஎஸ்கேக்குள்ளே வந்துட்டாருன்னா அவரை நல்லா தோனி யூஸ் பண்ணுவார். அவர் ஆல்ரெடி சிஎஸ்கேல வந்து ஆடி இருக்காரு. மற்ற 2 நியூசிலாந்து பிளேயர்ஸும் பார்த்தீங்கன்னா நல்லா கரண்ட்டாக ஃபார்மில் இருக்கக்கூடிய பிளேயர்ஸ் தான். ஸோ சிஎஸ்கே நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. சிஎஸ்கேவை தாண்டி மும்பை வேறு லெவல் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா மும்பை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 பிளேயர்ஸ் வந்து எடுத்திருக்காங்க. தில்ஷான் மதுஷாங்கா மற்றும் இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா கோட்ஸி வந்து ஜெரால்டு கோட்ஸி வந்து எடுத்திருக்காங்க. 10 கோடியில் 2 பிளேயர்ஸ் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ இது நல்ல ஒரு இது வந்து பிக்குன்னு சொல்லலாம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா மும்பைக்கு வந்து பேட்டர்ஸ் வந்து தேவை கிடையாது. ஏன்னா வந்து மும்பை இந்தியன்ஸ் அணியில் வந்து நல்ல பேட்டர்ஸ் வந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. rohit sharma இருக்கார், இஷான் கிஷன் இருக்கார், சூரியகுமார் யாதவ் இருக்கார், திலக் வர்மா இருக்கார், hardik pandya இருக்கார். 5 பிளேயர்ஸுமே இப்போ கரண்ட்டாக இந்தியன் டீமில் ஆடிட்டு இருக்கக்கூடிய பிளேயர்ஸு. 5 பிளேயர்ஸுமே வந்து கரண்ட்டாக ஃபார்மில் இருக்க பிளேயர்ஸு. அப்போ வந்து 5 இந்தியன் வீரர்களே இருக்கிறப்ப வெளிநாட்டு வீரரை தாராளமாக உள்ளே கொண்டு வரலாம். அப்போ வந்து டிம் டேவிட் வேறு இருக்கார். அவரும் வந்து பேட்டிங்கில் வந்து செமையாக ஆடுவார். அப்போ பேட்டிங்க்கு மும்பையை பொறுத்த வரைக்கும் பிரச்சனையே கிடையாது. அப்போ பவுலிங் யூனிட் தான் வந்து மும்பையில் வந்து கொஞ்சம் புவராக இருக்குது. அதை வந்து தெரிஞ்சுக்கிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நல்ல பவுலர்ஸ் வந்து எடுத்திருக்காங்க. ஆல்ரெடி வந்து பும்ரா வந்து பவுலிங்க்கு வந்திருக்காரு. இப்போ பும்ராவோட சேர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா தில்ஷான் மதுஷாங்கா இவர் வந்து ஸ்ரீலங்கன் பவுலரு. இவரும் வந்து செம்மையாக பால் போடுவார். நல்ல ஃபார்ம்லையும் பார்த்தீங்கன்னா இப்போ அவர் வந்து இருக்கார். இப்போ வந்து இவரை தாண்டி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஜெரால்டு கோட்ஸி அவர் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணி வந்திருக்கார். அப்போ வந்து இவங்க 2 பிளேயருமே அவங்க வந்து பிளேயிங் 11க்குள்ளே வந்து கொண்டு வரலாம். ஏன்னா வந்து அவங்களுக்கு பேட்டிங்க்கு ஃபாரின் பிளேயர் வந்து தேவை கிடையாது. டிம் டேவிட்டை மட்டும்தான் கொண்டு வர போகிறாங்க. அப்போ பவுலிங்க்கு அப்படின்னு நம்ம வந்து பார்க்குறப்ப அவங்க 2 பிளேயரும் உள்ளே வரும்போது பும்ராவுக்கு கண்டிப்பாக அது வந்து செம்ம சப்போர்ட்டாக இருக்கும். அந்த வகையில் வந்து 10 கோடியில் அவங்க 2 பேர் நல்ல பிளேயர்ஸ் வந்து தூக்கியிருக்காங்க. ஸோ சிஎஸ்கே விட மும்பை பார்த்தீங்க அப்படின்னா வேறு லெவலில் வந்து பிளேயர்ஸ் வந்து பிக் பண்ணியிருக்காங்க. நன்றி.